வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அப்பொழுதுதான் இந்த பஞ்சாங்கத்தின் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை என்ற தினத்தில் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் ஒன்றாம் நாள் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கத்தை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது தமிழ் மாத பிறப்பு. ஒவ்வொரு தமிழ் மாதமும் தங்களது பித்தர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் இன்றைய தினம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் தர்ப்பணம் செய்யும் பொழுது எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக இன்றைய தினம் அக்னி நட்சத்திரத்திலே பதினோராம் நாள் விஷ்ணுபதி துவாபர யுகாந்தம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று அக்னி நட்சத்திரத்தின் பதினோராம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் மாலை நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் ஒன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்துக்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே வைசாகி மா வை வைகாசி மாதம் ரிஷப ரிஷப மாசே. பட்சமானது சுக்லபக்ஷம் வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி ஒரு நாழிகை மூன்று வினாடி, அதாவது காலை ஆறு மணி பத்தொம்போது நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சூன்ய திதி. சூன்ய திதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நான் கேட்டேன்னா, இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதத்தில் சுக்லபட்ச வளர்பிறை சப்தமி திதியானது இரண்டு திதிகளாக வருகிறது. அதாவது வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் அன்றைய தினம்தான் சிரார்த்தம் செய்ய வேண்டும். இன்றைய தினத்திலே சூன்ய திதி என்றால் மொத்தத்தில் நமது பித்திருக்கள் முன்னோர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் இன்றைய சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது சாந்திரமான சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் அவர்களது குடும்பத்தில் மட்டும் வைகாசி மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு அவர்கள் நமக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே பித்தர்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்த இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இறந்த வேளையில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை நாம் அவர்களுக்கு செய்தோமேயானாலும் அல்லது வருஷா வருஷம் பித்திருக்களுக்கு கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயம் பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயம் வரும். இது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இதை நாம் அனைவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம். இருபத்தைந்து நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி, மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதம் புஷ்ய நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புஷ்ய நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்தில் தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய தினத்தில் கண்டிப்பாக பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திர தோஷம் பதினோராம் நாள், வைகாசி மாதம் தமிழ் மாத பிறப்பு, சமார்க்கம், விஷ்ணுபதி துவாபரயுகாந்தம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திர தோஷத்தின் பதினோராம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால், சந்திராட்டமம். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராட்டமம். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.